ஆமாங்க, அவர்கிட்ட சொல்லிடுங்க. ஆ சரிங்க. ஏன்னா இதை வந்து இந்த 2 நாளைக்குள்ள முடிக்க சொல்லி மேலிடத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. உடனே முடிச்சு கொடுக்கணும். ஆ சரிங்க. ஆ அவர்கிட்டயே பேசிட்டு நீங்க சொல்லுங்க. அப்படி எதுவும் இருந்தா கூட நான் என் பையனை அனுப்பி வைக்கிறேன். ஆ சரிங்க, சரி வைக்கிறேன்.
ஏங்க
வாங்கம்மா.
என்ன ரொம்ப வேலையா இருக்கீங்களா?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒரு கொட்டேஷன் ஒன்று முடிச்சு தர சொல்லியிருந்தாங்க. அதை தான் முடிச்சு கொடுங்க, 2 நாளைக்குள்ள முடிச்சு தர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது அது வந்து என்னன்னா,
சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
பத்திரகாளி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. மகா வீட்டுக்கு போயிருந்தாளாம்.
அப்படியா? மகா நல்லா இருக்காமா?
ஆ நல்லா இருக்காளாங்க.
அங்க உள்ளவங்களாம் நல்லா பாத்துக்கிறாங்களா? நல்லா பேசுறாங்களா நம்ம பொண்ணுகிட்ட?
ஆ நல்லா பேசுகிறாங்கங்க.
எப்படியோமா, அந்த மனுஷன் ஏதோ பண்றேன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணி வச்சுட்டது. புள்ள அதனால ஏதோ பிரச்சனையில சிக்கிடுமோன்னு சொல்லி நான்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா இருக்காங்கல்ல, அது போதும் நமக்கு.
ஏங்க மகா படிக்க வைக்க.
ஆமால்ல, அதை ஒண்ணு மறந்தே போயிட்டேன். என்னவா மறுபடியும் அனுப்புறாங்களா என்னவா?
அவங்க வீடு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாங்க. அதனால படிக்கிறதுக்கெல்லாம் போகலையாம். ஏதோ வேலை செஞ்சுட்டு படிக்கிறேன்னு சொன்னாலாம். இந்த வயசுலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இன்னும் காலை எங்கிட்டு கிடக்குது.
ஆமால, இப்போ என்னம்மா பண்றது?
அவங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கும் போல இருக்கு. அதனால அந்த கடனுக்கு உண்டான பணத்தை மட்டும் கொடுத்தோம்னா எப்படியாவது அவங்க கடன் அடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைய அவங்க சம்பாரித்து ஏதாவது ஒன்று படிக்க வச்சிருவாங்க. அதுவும் மகாவுக்கு தெரியாமல் கொடுத்து உதவணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னைக்கு உங்க பேச்சுக்கு நான் மறு பேச்சு பேசியிருக்கேன்? உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
இங்க பாருங்க, இந்த வீட்டுல எந்த முடிவு நீங்க எடுத்தாலும் சரியாதான் இருக்கும்னு எனக்கு தெரியும். அதனால நான் எதை பத்தியும் யோசிக்க மாட்டேன். நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. நமக்கு ஒன்றும் ஒத்த பையன் கிடையாது, 3 பிள்ளைங்க. ஒன்னு நிரஞ்சனு, மகா, துரை, 3 பேருக்கும் தான் நம்ம சொத்துல இருக்க பங்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்க கொடுக்கறது வைக்கிறது? எடுத்து கொடுங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்தா நமக்கு சந்தோஷம் தானே. கடைசி காலத்துல நம்ம பிள்ளைங்க தானே நம்மளை பார்க்கும்.
ம் சரிங்க.
எதுனாலும் கேளுங்க, எது கேட்க கூட வேணாம், நீங்களே முடிவு பண்ணுங்க. இதெல்லாம் என்கிட்ட கேட்க தேவையே இல்லை.
ம் சரிங்க. அந்த தம்பியோட நம்பர் அனுப்பியிருக்கா. காலையில் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசிட்டு அவள் பணத்தை போட்டு விட்டோம்னா எப்படியோ அவள் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டா அதுவே எனக்கு போதுங்க. பத்திரகாளி படுற கஷ்டம் மாதிரி அவள் பற்றக்கூடாது. அது மட்டும்தான் என் மனசில் இருக்குது.
நம்ம எதுக்கு இருக்கோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக, அதுங்களுக்காக என்ன வேணாலும் பண்றதுக்கு தான். பண்ணிக்கலாம்.
எப்பா, அம்மா கிட்ட சொல்லிடாதப்பா, ப்ளீஸ்ப்பா, நீயே கையெழுத்து போடுப்பா.
கையெழுத்து தானே, உங்க ஆத்தாவையே கூப்பிடுறேன். அவளே என்னை விட நல்லா நங்குற மாதிரி போடுவா.
எப்பா, அம்மா அடிச்சு உரிச்சிருப்பா.
உரிக்கட்டும். அன்னைக்கு நீ மட்டும் என்னை நேக்கா கோத்து விட்டல, மீன் சுட்டாப்பா திங்கிற. இனிமே அம்மா உன்னை சுடுன்னு சொன்னல, இப்ப உங்க ஆத்தாக்கறி வந்து சுடுவா. வல்ல வாங்கு.
பெத்த பையனை பார்க்காம இப்படி பழி வாங்குறியேப்பா.
பெத்த தகப்பன்னு பார்க்காம நீ என்ன பழி வாங்குறத விடவா நான் பண்ணிட்டேன்?
என்ன வந்தது வராம அப்பனும் புள்ளி என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க ரகசியம்?
ஒரு ரகசியமா நான் பேசல தங்கம். நம்ம பையன் வாங்கிட்டு வந்திருக்க மார்க்கை வந்து பாரு. ஐயோ ஐயோ முத்து முத்தா வாங்கியிருக்காமா.
எனக்கு தான் தெரியுமே என் பையனை பத்தி, அவன் நல்லா படிச்சு பெரிய பெரிய மதிப்பெண்லாம் எடுப்பான்னு. எங்க குடுசாமி?
அம்மா கேக்குறாங்கல்ல, குடுசாமி.
ஏண்டா உங்க அப்பாவே சொல்றாரு நல்லா படிச்சிருக்குன்னு, கூட இங்க எப்படி எடுத்திருக்கேன்னு பாப்போம். டே குட்ரா.
அவன் கொடுக்க மாட்டான். இந்த இருமா, இந்தாமா பாரு. ஏமா ஓ மாவரு நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காரா? என்ன கடாய அடுப்புல வைக்கவாமா வாங்கிட்டு வந்து முட்டையெல்லாம் பொறிக்கிறதுக்கு?
என்னையா போன தடவை கூட ஏதோ ஒரு படத்துல ஒரு மார்க் எடுத்தான், இந்த தடவை எல்லாத்துலயும் முட்டையை வாங்கி வச்சிருக்கான்.
ஆமா, என்னை அடிச்சு உதைப்ப, அவன்கிட்ட மட்டும் தங்கம் செல்லம்னு கொஞ்சிக்கிட்டு திரிவ. அதனாலதான் உனக்கொசரம் உடம்ப தேத்திக்கணும்னு சொல்லி முட்டையா வாங்கிட்டு வந்திருக்கான். பொறிச்சு வை, நான் தான் வெளியே போயிட்டு வரேன்.
வாய் மட்டும் அந்த வாய் அடிக்கிறல்ல, அவர் பண்ணாரு இவர் பண்ணாரு அவங்க எப்படி இவங்க எப்படின்னு எவ்வளோ வாய் பேசுற. ஒழுங்கா உன்னை படிக்க தெரியாதா? என்ன நீ படிச்சு கிழிச்சிருக்க? இதுக்கு தான் உனக்கு ராத்திரியும் பகலுமா சாப்பிடாம குழம்பு கூட காசு போட்டு உன்னையெல்லாம் பண்ணமா? என்ன நொம்மை என்னடா படிச்சு வச்சிருக்கிற? ஐயோ இதை பார்க்கும்போது வயிறு வாயில எரியுதுடா. நல்லா கூட ஐயோ சாமி, மொத்தமாக சேர்த்து ஒரு 10 மார்க்கு கூட இல்லை, அத்தனையும் முட்டை. எதுக்குடா நீ எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போற? எதுக்கு நீ எல்லாம் போற? பெசட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு வாங்கி ஒரு காசு போட்டிருந்தா கூட அது ஆடா பெருகி இருக்கும், இது முட்டையால பெருகிட்டு போகுது. படிச்சு கிடிச்ச லட்சணம் தான் இப்படி தாண்டவ ஆடுது. அந்த மனுஷன் அப்பயே சொன்னாரு இவன்லாம் உருப்பட மாட்டான்னு. அது சரியால போச்சு. நம்ம தான் படிக்கல வைக்கலன்னு உடனே ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுனா நீ ஏன் எனக்கு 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 இந்த வேலை பார்க்குறியா?
அம்மா, வலிக்குதும்மா. சொல்லிக் கொடுக்கறதே ஒண்ணும் புரியலம்மா. அப்புறம் நான் என்னம்மா பண்ணுவேன்? நீ தமிழ் மீடியத்துல போட்டிருக்கணும், இங்கிலீஷ்ல போட்டு அவங்க எல்லாமே சொல்றது ஒண்ணுமே புரியல.
ஓ இப்ப தப்பெல்லாம் நான் பண்ணேன். ஒன்ன மாதிரி இருந்தா மற்ற பிள்ளைங்களும் போகுதுங்க, அதுக்கெல்லாம் எடுக்கலையா? இனிமே நீ வீட்டில் இருக்கக்கூடாது, இனிமே நீ வீட்லயே இருக்கக்கூடாது.
ஐயோ அம்மா, என்ன அனுப்பிடாதப்பா. அம்மா அம்மா.
நீ வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இனி வீட்டில் உக்காந்தீங்கன்னா நானும் எதையும் கண்டுக்க மாட்டேன். அந்த மனுஷன் வந்து ஆடிக்கிட்டு திரியுவான். நீ இங்கே இருந்தால் படிக்க மாட்ட. இந்த சீதா புள்ள அங்கே எல்லாத்துக்கும் சாயந்தர நேரத்தில் படித்து கொடுக்குதாமா. இனிமே நீ அங்கே கிளம்பு.
ஐயோ வேணாமா, அந்த அக்கா அடிக்குமா, அடிச்சு உரிச்சு போடுமா.
அடித்தாலும் பரவாயில்ல, உரிச்சாலும் பரவாயில்ல, இன்னொரு பிள்ளைய கூட வாங்கிக்கலாம். பைய தூக்கு, பையடு.
ஐயோ வேணாமா வேணாமா.
வேண்டாம் நோண்டா, நம்ம போட. எதுக்கு வந்து பிறந்ததுன்னே தெரியல. திங்கிறதுக்கு மட்டும்தான் வந்து பிறந்திருக்கு. திங்க நல்ல திங்கிறதுக்கு தான் நல்லா சொல்லி கொடுத்துருக்கு உங்க அப்பன்.
அண்ணியும் கேட்டாங்க, இப்போ படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு. அவங்க கூட உதவி செய்கிறேன் நாங்கள். என்னம்மா போய் படிக்கிறியா, எப்படி என்ன பண்ணுற?
அத்தை, இப்போ வீட்டில் இருக்க சூழ்நிலைக்கு நான் போய் படிக்கிறதுனா ஏகப்பட்ட காசு செலவாகும் அத்தை. ஆனால் அதுவே சனி ஞாயிறு மட்டும் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நான் படித்தேன்னா கொஞ்சம் காசும் கம்மியாக இருக்கும். அதனால அப்படி பண்ணிக்கலாம் அத்தை.
காசெல்லாம் கூட எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கட்டி போடலாமா. ஆனால் இந்த படிப்பு அந்த படிப்பு சமமாக என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த படிப்புக்கு வந்து வேலை கொடுத்து இதுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் அம்புட்டு வீணாக போயிடும்ல.
ஐயோ அப்படிலாம் இல்லை அத்தை, எல்லாம் சமந்தான். ஆனால் என்ன, நம்ம முயற்சி பண்ணி நல்லா படித்தோம்னா எதா இருந்தாலும் பண்ணிடலாம் அத்தை.
ஓ சரிம்மா.
ஏன்னா வீட்டில் இருக்க சூழ்நிலைக்கு நான் வாரத்தில் 5 நாளைக்கு வேலைக்கு போனேன்னா, ஏதாவது கடைங்களுக்கு போனேன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அப்புறம் அதை வச்சு கூட நான் படிச்சுக்குவேன்ல, வீட்டு செலவுக்கும் கொஞ்சம் உதவ முடியும்.
சரிம்மா, அப்போ என்ன பண்ணணும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும். நீங்களே பண்ணிட்டு சொல்லுங்க.
அப்படியே பண்ணிக்கலாம் இல்லம்மா?
உங்கள் விருப்பம் தான்ப்பா, நான் என்னத்தை போய் சொல்ல முடியும்.
சரிங்க மகா, அந்த மாதிரியே பண்ணிடலாம்.
சரியா, நீங்களும் போய் படுங்க நேரங்காலமா. காலையில் எந்திரிச்சு தோட்டத்துக்கு வேற போகணும் நேரங்காலமா.
ஆ சரிம்மா.
சரி படுங்க அத்தை.
ம்.
சரி மகா, நீங்க படுங்க, நான் வெளியே போய் படுக்கிறேன்.
மாமா.
என்ன மகா, வேற எதுவும் வேணுமா?
இல்லை, நான் வந்து படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்கிட்ட நோட்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. என் ஃப்ரெண்டு சீதா, அவளும் என்னோட செட்டு தானே, அவகிட்ட எல்லாமே இருக்கும். அவகிட்ட போய் நாளைக்கு வாங்கிட்டு வரலாமா?
ஆ சரிங்க, போய் வாங்கிட்டு வரலாம்.
மாமா.
என்ன மகா?
அது வந்து
என்னன்னு சொல்லுங்க.
இனிமே நீங்க வெளியே போய் படுக்க வேணாம்.
என்ன மகா சொல்றீங்க?
ஆமா, இனிமே நீங்க வெளியே படுக்க வேணாம், உள்ளேயே படுங்க.
நடு ரூம்லயா?
ஆஹா, நம்ம ரூம்ல.
மகா நிஜமாவா?
ஆமா.
எப்படியோ மகா, தினம் வந்து கொசுக்கடியிலேயே படுத்து என் காலம் தனிமரமாவே போயிருமோன்னு நினைச்சேன். எப்படியோ உள்ள படுக்க சொல்லிட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
என்ன சொன்னீங்க?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
சரி மாமா, இங்க படுத்துக்கோங்க, நான் மேல படுத்துக்கிறேன்.
அடி பாவி, உள்ள படுனோனையும் மேல படுக்க சொல்லுவேன்னு பார்த்தா கீழே படுக்க சொல்றியே, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
காலையில வேலைக்கு போகணும், அப்புறம் சீதா வேற பார்க்க போகணும். படுங்க மாமா, எதுக்கு அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க?
ஆ படுக்கிறேன்.
இப்படி கீழே தான் படுக்கணும்னு தெரிஞ்சிருந்தா நான் வெளியவே அந்த கொசுக்கடியிலே படுத்துருவேன். ச்சே,
என் மேல கோவமா?
நான் எதுக்கு மகா உங்க மேல கோவப்பட போறேன்?
இல்ல, உங்க முகத்தை பார்த்தா தெரியுதே கோவப்படுற மாதிரி.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனா இதுவும் நல்லா தான் இருக்குது. எப்படியோ இத்தனை நாள் வரைக்கும் அந்த கொசுக்கடியில படுத்துட்டு ரூம்ல இடம் கிடைக்காம இருந்துச்சு. இப்ப ரூம்ல இடம் கிடைச்சிருச்சு. இன்னும் என்ன, மகாவோட மனசுலதான் இடம் கிடைக்கணும். அம்மா சொன்ன மாதிரி எதையாவது ஒண்ணு பண்ணி மனசுல இடம் பிடிச்சிட வேண்டியதுதான்.
ஐயோ அப்பா, தலை என்ன வலி வலிக்குது. அப்பா அப்பா, விரவு ஒரு சினிமாடு தூக்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. வேலை வெட்டிக்கு போகும்போது கூட உடம்பு வலி தெரியல எனக்கு. வேலை வெட்டிக்கு எதுவும் போகாம வீட்டில் இருந்தா தான் உடம்பு வலியே வருது. இனிமேலாம் வீட்டில் இருக்கக்கூடாது சாமி, வேலைக்கு போகணும். ஐயோ சாமி, இந்த 2-3 வாரம் வீட்டில் இருந்ததே என்னமோ மாதிரி இருக்கு. நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவோம். ஏன்னா நம்ம போனால் என்ன கதிர்க்கு என்ன தெரியவா போகுது, பார்த்துக்குவோம்.
என்னக்கா தனியா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க?
ஆடா அதையமா கேட்குற, வேலை வெட்டிக்கு போகும்போது வீட்டில் இருந்தா உடம்பு வலி வருது, அதைத்தான் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா, உன் பையன் தான் வேலை வெட்டிக்கு எதுவும் போகக்கூடாது, நீ வீட்டோட தான் இருக்கணும், இத்தனை வருஷம் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சிட்ட, இனிமே வீட்டோட இருன்னு சொல்லிவிட்டான். அது வீட்டில் இருப்பியா? என்னையெல்லாம் கேட்டா வச்சுக்கக்கா, என் புருஷெல்லாம் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நான் பாட்டுக்கு வீட்டில் இருந்துருவேன், வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டேன். என்ன பண்ணுறது, இந்த பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை கரை சேர்க்கணும். அதுவும் இல்லாமல் அத்தைக்கு ஏதாவது முடியலைனாலும் நம்ம தான் பார்க்கணும் வைக்கணும். இந்த மனுஷன் ஊதாரி, இதனால தான் நான் வேலைக்கு போய்கிட்டு திரியிறேன். நீ என்னமோ அப்பத்தான் வேலைக்கு போவேனான்னு சொன்னா போறேன்ற.
என்னம்மா பண்றது, நமக்கு தான் முடிய மாட்டேங்குது. வேலை செஞ்சே பழக்கப்பட்ட உடம்பு. இப்படி வீட்டோட இருந்தா எப்படி? நம்ம காலமே எங்க கிடக்குது? மருமவெல்லாம் வந்தா பேர குழந்தைங்கன்னு இது ஆயிடுச்சுன்னா வீட்டோட இருக்கலாம். இப்ப ஏன் வீட்டுல இரு வீட்டுல இருன்னா?
இத்தனை வருஷம் தான் ஒத்த பையனுக்காக கஷ்டப்பட்ட, வீட்டோட இருக்கா கம்முன்னு.
என்னம்மா இங்கிட்டு போற?
இந்த பையன் தான் ஒழுங்காவே படிக்க மாட்டேங்கிறானே, எல்லா பாடத்தையும் முட்டை முட்டை வாங்கிட்டு வந்திருக்கான். அதனால தான் அடி வெளுத்து தள்ளிப்புட்டேன். அதனால இங்கே பக்கத்து வீட்டில் இந்த சீதாப்புல பாடம் சொல்லி கொடுக்குதுல்ல, அதனால தான் அங்கே சேர்த்து விட்டேன். எப்படியோ ஒன்று படித்து ஏதோ பாஸ் ஆனால் தான் பரவாயில்லையே, நம்ம பொழப்பு இப்படி நாரி போய் கிடக்குது, அவனாவது வருங்காலத்தில் நல்லா இருக்கலாம்னு சொல்லித்தான் அங்கே சேர்த்து விட்டேன். அதான் சரி போய் கூட்டிகிட்டு வருவோன்ட்டு கிளம்பிட்டேங்க.
விளையாட்டு பையன் அப்படித்தானே இருப்பான், போக போக படிப்பான்.
அட ஏக்கா, நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன், விளையாட்டு பையன் விளையாட்டு பையன். ஆனால் இவன் எமகாதங்க, எல்லாம் தெரியுது. இவங்க அப்பனை நான் தூக்கி போட்டு மிதிக்கிற விஷயம் முதற்கொண்டு எல்லாத்தையும் போய் சொல்லி வச்சிருக்கானா பாருங்க பள்ளிக்கூடத்துல. இப்படி இருக்கிறான். இந்த மாதிரி யார் வீட்லயாவது ஒரு பையன் கிடைக்குமா? அப்படி தவம் இருந்து பெத்து வச்சிருக்கேன் ஒண்ணு. சின்ன வயசுலயே முளைச்சு 3 நாள் உடல முத்தி போய் கிழியுது. என்னத்த சொல்றது, அவன் அங்க நின்றுக்கிட்டு இருப்பாங்க, நான் போய் கூட்டிட்டு வாரேன்.
சரிம்மா, சரி பார்த்து போ.
அங்கதான் ஒழுங்கா படிக்க மாட்டான், இங்கேயாவது படிக்கிறானா இல்ல பசங்களோட சேர்ந்து கதை அடிச்சுக்கிட்டு இருக்கானான்னு தெரியலையே.
கதிர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏது பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. கண்ணுக்குள்ளேயே இருக்குது பார்க்கணும்னு. எப்ப வருவா?
அம்மா, அம்மா.
அந்த வாரையா. அடடே வாங்கய்யா, வாங்க வாங்க. என்னப்பா என்னத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏம்மா, வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, அப்புறம் கொஞ்சம் மளிகை சாமான் அதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஏன்டாப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் யாரு கேட்டா? ஆ?
அம்மா, கதிர் யாரை நம்பி உங்களை விட்டுட்டு போனா? எங்களை நம்பி. எங்க அம்மாவுக்கு நாங்க செய்வோமா, வேற யார் செய்வா? கம்முனு இருங்கம்மா.
ஏண்டாப்பா எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு வீட்டில் என்னடா பண்ணுவீங்க? வீட்டில் திட்ட போறாங்கடா.
அம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. யாருக்கு இவ தெரிஞ்சா மட்டும் என்ன? எங்க அம்மாவுக்கு நாங்க வாங்கி தரோம்.
ஏன்பா இப்படி நீங்களே வேலை வெட்டிக்கு போகல வைக்கல?
அம்மா, அதெல்லாம் பத்தி நீங்க பேசக்கூடாது. செய்ய வேண்டியது எங்க கடமை. நீங்க சமைச்சு வைங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்து நம்ம வீட்டுல தான் இன்னைக்கு சாப்பிடுறோம்.
சரியா சரியா அம்மா, நான் சமைச்சு வைக்கிறேன். அதுக்குன்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா?
ஒரு வார்த்தை பேசக்கூடாது, நீங்க சமைச்சு வைங்க, அவ்வளவுதான்.
சரிங்கடாப்பா. கதிரோட நினப்பு வரும்போதெல்லாம் இந்த பயலுக தான் எனக்கு அவன் நினைப்பே வரவிடாத அளவுக்கு பாத்துக்கிறாங்க. இந்த பசங்களும் ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போய் நல்ல நிலைமைக்கு வரணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் மால்வின். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜெஹோனா, சனா, பிராண்ட்லியா, சாண்ட்ரா. நாளை பிறந்த நாள் கொண்டாடுவோம் ரேணுஸ்ரீ. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் நாகராஜ், மஞ்சுளா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.